வணக்கம். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய லேண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு ஏக்கரா அறுபத்தி நாலு சென்ட் உள்ள விவசாய நிலங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு ஏக்கரா வந்து தென்னந்தோப்புங்க. இதே தென்னந்தோப்புங்க, இளங்கன்னுங்க. இந்த கண்ணுக்கு வயசு பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு வயசு ஆச்சுங்க. நல்லா செம்மண் பூமிங்க. காடு கிழமைக்கு வெளியே இருக்குங்க. நம்ம வாங்கி கோழி பண்ணை போடுற அப்படின்னாலும் தாராளமாக போடலாங்க. இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு கிணறு வந்துருங்க. அங்கே தெரியுது பார்த்தீங்களா, அதான் கிணறு. இன்னொரு கிணறு பார்த்தீங்கன்னா மெயின் வாய்க்கால் பக்கத்துலேயே ஒரு ஐம்பது சென்ட் இருக்குதுங்க. இந்த எட்டு அறுபத்தி நாலில் ஒரு ஐம்பது சென்ட் அங்கே இருக்குதுங்க. ரெண்டு கிணறுங்க, ஒரு சர்வீஸு ஏழரை ஹெச்பிங்க. அதுவாக வந்து ரெண்டு போர்வெல் வந்துருங்க. மீதி அஞ்சு ஏக்கரை பார்த்தீங்கன்னா இந்த இளங்கன்னுங்க. காடு ஃபுல்லாகவே வந்து பைப் லைன் போட்டிருக்கு அப்படிங்க. சொட்டு நீர் ஃபுல்லாகவே காடு ஃபுல்லாகவேங்க. நல்லா தண்ணி உள்ள ஏரியாங்க. இந்த லேண்டு வந்து எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னா குடிமங்கலுக்கு அடுத்து கோட்டமங்கலங்கிற ஏரியா லொக்கேட் ஆகிருக்குதுங்க. பல்லடம் டு உடுமலை மெயின் ரோட்லேருந்துங்க ஒரு மூன்றரை கிலோமீட்டர் உள்ளே வரணுங்க. நம்ம உள்ளே வர்றதுக்கான பாதை பார்த்தீங்கன்னா மண்ணு தடம் தாங்க. கட் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு எட்நூறு மீட்டருக்கு மட்டும் ரோடு இல்லாமல் இருக்குதுங்க. அது வந்து ரோடு சேங்ஷன் ஆகிருக்குதுங்க. கூடிய சீக்கிரம் ரோடு ஆயிருங்க. உள்ளே ஃபுல்லாகவே கிராவல் கூட்டி தடம் போட்டு அப்படிங்க கிணத்து வரைக்கும் போகிறக்குங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு மாட்டு சாலைங்க, ஒரு வீடு ஒன்று இருக்குதுங்க. சிமெண்ட் ஷீட் போட்ட வீடுங்க. வீடு பார்த்தீங்கன்னா எல்லா வசதியோடு இருக்குதுன்னு வைங்களேன். உள்ளே ஃபுல்லாகவே டைல்ஸ் போட்டு அப்படிங்க. இதே மாட்டு சாலைங்க. மண் நல்லா செம்மண்ணுங்க. இதே அந்த வீடுங்க. கார் பார்க்கிங், உங்களுக்கு மருந்து இதெல்லாம் மூட்டையில் அடுக்கி வைக்கிற குடோனு எல்லாமே உள்ளுக்குள்ளேயே வந்துக்கிற மாதிரிங்க.
பூமி பார்த்திங்கன்னா வாஸ்துக்கு வந்துடுங்க. கன்னி மூலை பார்த்திங்கன்னா கொஞ்சம் தெற்கெழுத்து மாதிரி வருங்க. மேல்கையில் வீடுங்க. இதோட ரேட் பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கரா வந்து முப்பத்தி அஞ்சு லட்ச ரூபா சொல்கிறேன் அப்படிங்க. லேண்டு வந்து பார்த்து பிடிச்சிருந்தா மறுபடி விலை பேசிக்கலாங்க. அஞ்சு ஏக்கரா தோப்புக்கும் சேர்ந்துக்குங்க, விவசாயம் பண்ணுற அப்படின்னாலும் பண்ணிக்கலாங்க. இதில் பார்த்தீங்கன்னா விவசாயம்னு பார்த்தீங்கன்னா முட்டைக்கோசுங்க, தக்காளி, பச்சை மிளகா, சின்ன வெங்காயம் போட்டிருந்தேன் அப்படிங்க. அடுத்து வந்து பப்பாளி போட போகிறோம் அப்படிங்க. அதுக்கு தான் ஓட்டி விட்ருக்குறேன் அப்படிங்க. கிணறு ரெண்டு கிணறுங்க. ஒரு கிணறு பார்த்தீங்கன்னா பிஏபி மெயின் வாய்க்கால் பக்கத்துலேயேங்க. ஆனால் அந்த லேண்டுக்கு வந்து பிஏபி தண்ணி பாயாதுங்க. தண்ணின்னு வந்ததுன்னா கிணறு நல்லா நவர் பிடிச்சிக்குங்க. ஒரு கிணறு பார்த்தீங்கன்னா எண்பது அடிங்க. இன்னொன்று வந்து வந்து அறுபத்தி எட்டு அடிங்க ஆழம். ரெண்டு போர்வெல் இருக்குதுங்க. போர்வெல் பார்த்தீங்கன்னா கம்பல்சரி தான் ஓடிட்டு இருக்குதுங்க. சர்வீஸ் பார்த்தீங்கன்னா ஏழரை ஹெச்பிங்க. இன்னொரு சர்வீஸ் வந்து அப்ளை பண்ணிக்கிற அப்படி கூடிய சீக்கிரம் வந்துருங்க. தோப்பும் பார்த்தீங்கன்னா இன்னொரு ரெண்டரை வருஷத்துக்கு காப்புக்கு வந்துருங்க. பல்லடத்துலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பது கிலோமீட்டர் வருதுங்க வருங்க இந்த லேண்டுக்குங்க. இந்த லேண்டை பார்க்குற அப்படின்னா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு நேரில் வாங்க. நன்றி, வணக்கம்.